கமலஹாசன் இந்தியா விட்டு தமிழ்நாட்டை விட்டு வந்து போயிட்டு பா. அவங்க எல்லாம் ரொம்ப வில்லங்கமான விஷ இன்ஜெக்ஷன்.
மணிவண்ணன் அவர்கள் நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரு இயக்குனர், நடிகர், நல்ல ஒரு பகுத்தறிவுவாதி. இவர் கமல்ஹாசன் அவர்களை பற்றி எப்படி கடுமையாக தாக்கி பேசியிருந்தாருங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். அவங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமான விஷ இன்ஜெக்ஷன்ஸ், நம்ம தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப கடுமையாக தாக்கி பேசியிருப்பார் கமல்ஹாசன் அவர்களை. ஆனால் இதே மணிவண்ணன் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பல வருடங்களுக்கு முன்னாடி என்ன பேட்டி கொடுத்துருக்காருங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கேள்வி கேட்குறாங்க படையப்பா டயத்தில், என்னென்னா நீங்கள் வந்து ரஜினியே வந்து உங்களை விரும்பி அழைச்சிருக்காரு படையப்பா திரைப்படத்தில், இதில் நடிக்கிறத வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் பங்கெடுப்பது குறித்து என்ன மாதிரியான உணர்வு அப்படின்னு. மற்ற படங்களில் கேரக்டர் கிடைக்கும், அதோட பணமும் கிடைக்கும். படையப்பாவில் நடிக்கிறது எனக்கு கூடவே பொதுநலனில் வந்து நான் வந்து பங்கெடுக்கிறேங்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்ன பொதுநலன் இருக்குது படையப்பாவில் நடிக்கிறதுல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் கல்வி அறக்கட்டளை துவங்க இந்த படையப்பா வசூலை வந்து பயன்படுத்த போவதாக அறிவிச்சிருக்காரு. இது பொதுநல சேவை தானே, இந்த படத்தில் நான் பங்கெடுப்பது எனக்கு பெருமை தானே, என்னை பொறுத்த வரைக்கும் பெரியாரின் கனவை நிறைவேற்றுகிறார் ரஜினி அப்படின்னு சொல்லி மணிவண்ணன் அவர்கள் சொல்கிறார். உடனே கேட்குறாங்க, பெரியார் நாத்திகவாதி, ரஜினி ஆன்மீகவாதி, அவர் கனவை இவர் எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மணிவண்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியாரும் அம்பேத்கரும் தாழ்த்தப்பட்ட மக்களின் பிற்படுத்தப்பட்ட மக்களின் விடுதலைக்காக பாடுபட்டவர்கள். அந்த விடுதலையை பெற கல்வி அறிவு அவசியம் அப்படிங்கிறத வலியுறுத்தினாங்க. சமூக விடுதலைக்கான ஒரு புதிய எழுச்சியில் கல்வி அறிவு தான் முக்கிய உந்து சக்தி. அது மாதிரி பெரியாரை பின்பற்றுவதாக சொல்லும் அரசியல்வாதிகள் கூட ஏனோ தானோன்னு இருக்கும்போது தனி நபர் ரஜினி அறக்கட்டளை ஏற்படுத்தியிருப்பது அற்புதமான விஷயம்தானே, அதனால தான் ரஜினியை பெரியாருடைய கனவை நனவாக்குபவர்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. படையப்பால வெற்றியின் வீச்சு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் இல்லை எல்லாரும் ரஜினி படத்தை ஒரு தடவையாவது பார்த்துடணும்னு சொல்லியிருக்காங்க. ரஜினியுடைய படம் வந்து தோல்வி அடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக ஜெயிச்சிரும். ஆனாலுமே கஷ்டப்பட்டு இந்த படம் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்லும் பகலும் அயராது ரஜினி அவர்கள் வந்து உழைச்சிட்டு இருக்காரு. வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது தெரிஞ்சுமே கூட கஷ்டப்பட்டு தான் அந்த வெற்றி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ரஜினியுடைய இந்த மனதுக்காகவே படையப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறணும் அப்படின்னு மணிவண்ணன் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. நிச்சயமாக மணிவண்ணன் அவர்கள் சொன்ன வார்த்தை 100க்கு 100 உண்மை. ஏன்னா பெரியாருடைய கனவை வந்து ரஜினி அவர்கள் நனவாக்குறாரு, நிறைவேற்றுறாரு அப்படின்னு சொல்லி பெரியாரை பின்பற்றக்கூடிய ஒரு பகுத்தறிவுவாதி மணிவண்ணன் அவர்களுடைய வாயால் இப்படி ஒரு வார்த்தை வந்திருக்குங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். சும்மா சொல்லிட மாட்டார் அப்படிலாம் யாரையும். அந்த அளவுக்கு ரஜினி அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்ததை பார்த்ததுனால தான் மணிவண்ணன் அவர்கள் அதை வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அதே மணிவண்ணன் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களே இப்படி வந்து பேசியிருக்காரு. அப்படி ஒரே இயக்குனர் ஒரே நடிகருக்கு ரஜினி அவர்களை பற்றியும் கமல் அவர்களை பற்றியும் எப்படிப்பட்ட பார்வை இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக அந்த வீடியோ. அதுமாரி ரஜினி அவர்களை பற்றி எப்படி ஒரு நன்மதிப்பு வச்சுருந்திருக்காரு மணிவண்ணன் அவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து முன்னாடி அப்போவே கொடுத்துருக்கக்கூடிய மணிவண்ணன் அவர்களுடைய இந்த பேட்டி மூலமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இவர் சொன்னபடியே நடந்துச்சு. படையப்பா திரைப்படம் ஒரு இமாலய வெற்றி பெற்றது. சூப்பர் ஸ்டாருடைய 25 ஆண்டு கால திரையுலக வாழ்க்கையில் அப்போது ஒரு மைல் கல்லாக படையப்பா வந்து அமைஞ்சிச்சு. படையப்பாவுக்கு மேலே நம்ம என்ன கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அடுத்து ரஜினி அவர்களை வச்சு படம் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தரும் யோசிக்கிற அளவுக்கு ஒரு ஹிட் அது படையப்பா. அதுக்கப்புறம் சந்திரமுகி வந்து தான் அதுக்கு ஈடுகட்டுச்சு. அந்த அளவுக்கு ஒரு இமாலய வெற்றி. நிச்சயமாக இப்போவும் படையப்பா டிவியில் போட்டால் எங்கே பார்த்தாலும் டிவியில் எல்லா டிவிலையும் அதுதான் ஓடும் உலகம் ஃபுல்லாக. அதாவது தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய ஊர்கள் இருக்கக்கூடிய டிவி பூரா அந்த அளவுக்கு படையப்பாக்கான மவுஸ் வந்து எப்போவுமே இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் மணிவண்ணன் அவர்களுடைய இந்த பேட்டி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.